ஊரே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப பிடில் வாசிச்சுட்டு இருந்தாராமா நீரோ மன்னர். அந்த மாதிரி தாங்க தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க உரிமைக்காக, வேலை உத்தரவாதம், தனியார் மயத்துக்கு எதிராக. ஆனா அவங்களுடைய உரிமைக்கான குரல் அதற்காக செவி சாய்க்காம இன்னொரு பக்கம் கூலி திரைப்படத்தை ரசிச்சிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் திரு mkstalin. இது எந்த வகையில சரி அப்படின்னு கண்டன குரல்கள் பதிவாகி கொண்டே இருக்கு. குறிப்பா நாம் தமிழர் கட்சி, தவெக, அதிமுக பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. என்னன்னா, ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி இரவு நேரத்துல அதிரடியாக கைது செய்தது காவல்துறை. அந்த கைது நடவடிக்கையின் போது அவங்க தாக்கப்பட்டாங்க அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய வேதனைகளை பாதிக்கப்பட்டதை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த வழக்கறிஞர் நிலவுமொழி அவர்கள், அப்புறம் செயற்பாட்டாளர் வளர்மதி அவர்கள் கடுமையாக காவல்துறையால தாக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா அவங்களே தன்னுடைய காயம், காவல்துறையினர் நேம் பேட்செல்லாம் கழட்டிட்டு இல்லாம எங்களை கடுமையா அட்டாக் செஞ்சாங்க அப்படின்னு நிலவுமொழி அவங்க செய்தியாளர்கள்ட்ட பேசுற விஷயம் அந்த காணொலி பதற வச்சுக்கிட்டு இருக்குங்க. மயக்க நிலையில இருக்காங்க வளர்மதி அப்படின்லாம் தெரிவிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அடக்குமுறைங்க, அடக்குமுறை ஏவிய ஆட்சி நிலைக்காது அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செய்யறாங்க பல்வேறு சமூக ஆர்வலர்களும்.